நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்வோம். பாகம் பதினேழு. நடுங்கும் கரங்களுடன் நான் அந்த கடிதத்தை பிரித்தேன். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளாமலே இருந்திருக்கலாம். என்னை அல்லாமல் வேறு ஒருவருடன் நீ இணைந்திருந்தால் உன் வாழ்க்கை வளமுடன் அமைந்திருக்கும். இந்த பாவியால் தான் உன் வாழ்வே நரகமாகிவிட்டது. நீ என்னை வெறுத்திட வேண்டும் என்றுதான் இறுதி வரையில் மௌனம் காத்தேன். ஆனால் இந்த பாவியை மறக்க முடியாமல் நீ விஷம் அருந்திய போது நான் எப்படியெல்லாம் துடித்து போனேன் தெரியுமா உனக்கு? எப்படியோ அந்த ஆண்டவன் உன்னை காப்பாற்றிவிட்டான். ஆனால் என் இனியவளை பிரிந்து நான் தவித்த தவிப்பு யாருக்கு புரியும்? எப்படியும் இக்கடிதம் முழுவதையும் படித்துவிட்டுதான் நீ ஒரு முடிவிற்கு வருவாய் என்று எனக்கு தெரியும். எனதன்பே, இந்த பாவி உன்னை வெறுத்து விட்டானே என்று நீ வாழ்வையே வெறுத்து விடாதே. நான் முற்பிறவியில் செய்த பாவங்களின் பலனை தான் இன்று அனுபவிக்கிறேன். இந்த பாவியின் நிழல் கூட உன் மீது பட்டுவிடக் கூடாதென்ற காரணத்தினால்தான் உன்னை பிரிய மனம் துணிந்தேன். எப்படியும் நீ என்னை வெறுத்து வாழ்வாய் என்று நம்பினேன். ஆனால் நீ மேற்கொண்ட முடிவு என்னை திகைக்க வைத்துவிட்டது. காரணத்தை சொல்கிறேன் கேள். நான் உனது கடிதத்தை கண்டபோது உன்னிடம் ஓடோடி வந்துவிட துடித்தேன். ஆனாலும் விதி பயனால் என்னால் இயலாமல் போனது. கண்ணே, காரணம் கேட்ட பின் கலங்கி நிற்காதே. நீயும் குழந்தையும் தான் என் ஆத்மா என்றென்றும் காத்து நிற்கும். இந்த பாவியின் இறுதி வேண்டுகோளை நிராகரித்து விடாதே. அதன் பின் உங்களையே காண இயலாமல் கண்களும் இதயமும் ஏங்கி போய் நான் செய்த தியாகமெல்லாம் வீணாகிவிடும். அன்று நான் உன் வீட்டை விட்டு வந்த பின்னர் சரி, இனிமேல் அடிக்கடி உன்னை சந்தித்து உனக்கு தொல்லையும் மற்றவர்களுக்கு சங்கடத்தையும் கொடுக்கக்கூடாதென்று விரும்பினேன். ஆனால் எங்கு திரும்பினாலும் உன் முகமாய், என்ன செய்தாலும் உன் நினைவாய் என்னை வாட்டி எடுத்தது. உண்மையாகவே சொல்கிறேன் தவமணி, யாரும் யார் மீதும் அதிக நேசத்தினை வைத்துவிடக்கூடாது. அதுதான் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு யமனாய் சென்று முடியும். இதுதான் என் வாழ்வில் கண்கூடாக நான் கண்ட உண்மை. உன்னை மறக்க நண்பர்களிடம் சென்று அரட்டை அடிக்க துவங்கினேன். அவர்கள் என்னை மதுவிற்கு அடிமையாக்கி மாதுவிடமும் கொடுத்துவிட்டு சென்றுவிட்டனர்.
நான் இவற்றையெல்லாம் விரும்பாவிட்டாலும் உன்னை மறக்க முடிந்தது. அதனாலேயே மீண்டும் மீண்டும் நாடத் தூண்டியது. விளைவு, நான் உன்னை மறக்க நினைத்து என்னை மறக்க துவங்கினேன். இரண்டுக்கும் அடிமையானாலும் நான் உன் மீது கொண்ட நேசம் ஒரு துளியும் குறைந்துவிடவில்லை. ஆனால் இந்த முகத்தோடு உன்னை வந்து பார்க்க மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை. இங்குதான் விதி விளையாடியது. இதே நண்பர்களால் திருமணத்திற்கு முன்னர் ஒரு முறை எல்லோருமாக ஜாலியாக டூர் சென்ற போது சில முறை தவற வைத்திருக்கிறார்கள். நல்ல வேளையாக நீ எனது வாழ்க்கையில் வந்துவிட்டதால் நான் மீண்டும் அந்த பாதையில் செல்லாமல் காத்து நின்றாய். ஆனால் மீண்டும் எனது அறிவீனத்தால் அந்த வழிக்கு சென்றேன். எனது அழிவை நானே தேடிக்கொண்டேன். சில மாதங்களுக்கு பின் என் உடலில் மாறுதல்கள் ஏற்பட்டது. டாக்டரிடம் சென்று ரகசிய பரிசோதனை செய்து கொண்ட பின்னர்தான் நான் ஒரு மோசமான பாலியல் நோய்க்கு ஆளானதாக தெரிந்து கொண்டு துடித்து போனேன். வைத்தியம் செய்து கொள்ள கௌரவம் இடம் கொடுக்கவில்லை. உன்னை சந்தித்து ஆறுதல் பெற மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை. இந்நிலையில் வியாதியுடனும் மனசாட்சியுடனும் போராடிய போராட்டம் தாழாமல் மென்மேலும் குடிக்கு அடிமையானேன். எங்கே உன்னை தீண்டி விடுவேனோ, வந்து என்னுடைய பொல்லாத வியாதி உன்னையும் குழந்தையையும் பற்றி கொள்ளுமோ என்று உங்களை நிரந்தரமாக பிரிந்துவிட துணிந்தேன். எனது கண்களையும் கண்ணீரையும் கண்டால் எங்கே உள்ளம் மாறிவிடுமோ என்று அவைகளை பார்ப்பதையே தவிர்த்தேன். என்ன செய்தும் நீ என்னை வெறுக்கவில்லை. உண்மை தெரிந்தாலும் நீ என்னை வெறுத்துவிடப் போவதில்லை. எனக்கு ஆறுதலாய் என்னுடனே உன் வாழ்வை இணைத்து நரகமாக்கிக் கொள்வாய் என்று தெரியும். நீ எனக்காக இவற்றையெல்லாம் எங்கிருந்தாலும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்றுதான் ஒரேடியாக விடுதலை பத்திரம் எழுதி வாங்கினேன். எப்படியாவது இந்த பாவிக்கு ஒரு தலைமுழுக்கு போட்டுவிட்டு நீ நல்வாழ்வு வாழ்வாய் என்று எண்ணினேன். ஆனால் நீ விஷத்தின் உதவியை நாடிவிட்டாய். நீயே இப்படி ஒரு முடிவிற்கு வந்த பின் எனக்கு எதற்கு இந்த வீணாய்ப்போன வாழ்க்கை? நோய் தீவிரமும் உடலில் அதிகம் தலை காட்ட ஆரம்பித்து விட்டது. இந்நிலையில்தான் எனது வேதனைகளில் இருந்தெல்லாம் விடை பெறதான் நான் இந்த முடிவிற்கு வந்துள்ளேன். இக்கடிதம் உனது கைகளில் கிடைக்கும்போது நான் உன்னை மட்டுமல்ல இந்த உலகத்தை விட்டே சென்றிருப்பேன்.
எனது முடிவை நானே தேடிக்கொண்டேன். இந்த ஈன வாழ்க்கை இனியும் எனக்கு தேவையா? ஆனால் எனது அன்பே, நீயும் நமது குல கொழுந்தும் நீடூழி வாழ வேண்டும். என் மீது கொண்டுள்ள உண்மையான அன்பை மீது ஆணையாக கூறுகிறேன். இந்த கடிதம் கண்டவுடன் நீ எந்தவித தவறான முடிவும் எடுத்து விடாதே. இது எனது ஆணை. எனது ஆத்மா சாந்தியடைய வேண்டுமானால் நீ நீடூழி வாழ்ந்திடு. உனக்கும் நமது செல்வத்திற்கும் ஆயிரம் ஆயிரம் முத்தங்கள். என் வாழ்க்கையை கருத்தில் கொண்டு நமது செல்வனை கவனமாக வளர்த்திடு. இப்படிக்கு உடலளவில் மட்டுமே உங்களை பிரிந்த உன் அன்பு கணவன். அக்கடிதத்தை படித்துவிட்டு மாதக்கணக்கில் நான் விழுந்து புரண்டு அழுதேன். அவரின் புனிதமான அன்பையும் தியாகத்தையும் எண்ணி எண்ணி உருகினேன். என் நிலை அறிந்து அப்பா படுத்த படுக்கையானார். சிறிது நாட்களில் அவரின் உயிர் பிரிந்துவிட்டது. தான் பொட்டும் பூவும் வைத்துக்கொள்ள மகள் அவை இன்றி தவிக்கிறாளே என்று எனது அம்மாவின் தவிப்பிற்கு ஒரு முடிவு வந்தது. அவரும் என்னைப் போலவே அமங்கலியானாள். நம்மை கேட்டுக்கொண்டா வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நடக்கிறது. சில நாட்களில் அம்மாவும் அப்பாவை தொடர்ந்து சென்று விட்டார். நிராதரவாய் நிறுத்தப்பட்டோம். என் மாமியார் ஓடி வந்து என்னை கட்டிக்கொண்டு அழுதுவிட்டு என்னையும் பிள்ளையும் கூட்டிக் கொண்டு சென்றார். என் கஷ்டங்கள் எதுவுமே அவன் உணர்ந்துவிடக்கூடாதென்று ஹாஸ்டலில் தங்க வைத்து படிக்க வைத்தேன். ஒருவேளை அதுதான் நான் செய்த தவறோ தெரியவில்லை. நாம் செய்த தவறுகளையே மீண்டும் மீண்டும் செய்கின்றோம். அப்பாவின் சாயல்தான் அவனுக்கு இருக்கிறது என்று நினைத்தேன். ஆனால் அப்பாவின் குணமும் பழக்க வழக்கங்களும் கூட அப்படியே கொண்டவனாயிருந்தான். பதினேழு வயதில் காதல், அது தோல்வியாக போன பின் மாதுவை மறக்க மது, இப்படியே போதை மருந்துக்கும் அடிமையாகி இருக்கிறான். விவரம் தெரிந்து நான் ஓடிய போது நிலைமை முற்றியிருந்தது. டாக்டரிடம் ஓடிச் சென்று அழுதேன். அவர் எங்களூரில் இருந்தவர். என் வாழ்வை பற்றி நன்கு அறிந்தவராக இருந்தபடியால் எனக்கு உதவ முன்வந்தார். என் கதையை முழுக்க என் மகனுக்கு புரியும்படி எடுத்து கூறினேன். இன்று இதிலிருந்து மீண்டு அம்மாவை கண்கலங்காமல் பார்த்து காப்பாற்ற வேண்டும் என்பதை உணர்ந்துவிட்டான். ஆனால் அதற்கு உடல்தான் ஒத்துழைக்கவில்லை. அந்த டாக்டர் ஒரு பெரிய டாக்டருக்கு சிபாரிசு கடிதம் கொடுத்திருக்கிறார். இப்போது இவனோட வைத்தியத்திற்கு தான் நான் போயிட்டு இருக்கேன்.
அந்த அம்மா தன் கதையை சொல்லி முடிப்பதற்குள் வடித்த கண்ணீரும் சிந்திய மூக்கும் அவருடைய புடவையே நனைத்திருந்தது. வெகு நேரத்திற்கு முன்பே நான் எழுந்து பாத்ரூம் செல்ல நினைத்திருந்தேன். ஆனால் அந்த அம்மாவின் கதை என்னை செய்ய விடாமல் தடுத்தது. இயற்கையின் உபாதைக்கு நான் பாத்ரூம் சென்றபோது அங்கே நான் கண்ட காட்சி.
இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. வாழ்க்கை பாதை என்பது வளைவுகளும் மேடு பள்ளங்களும் நிறைந்த மலைப்பாதைதான்.